அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார். இது நம்முடைய சேனல் ARUL AMUTHAM. இன்னைக்கு நம்ம பார்க்க போற உடல் நலம் சார்ந்த சித்தர் பாடல், திருமூலர் எழுதிய பாடலை தான் பார்க்க போறோம். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று உடம்பை பற்றியும் உடம்பை இயக்கக்கூடிய உயிரை பற்றியும் அற்புதமான பாடல்களில் கொடுத்திருக்காரு. சித்தர்கள் என்றாலே சித்தத்தை உணர்ந்தவர்களே சித்தர். உடல், உயிர், மனம், அறிவு, ஆன்மா ஆகியவற்றை படித்தவர்கள், ஆகியவற்றை பற்றி விளக்கங்களை தெரிந்து கொண்டு மற்றவர்களுக்கு பாடல் வழியாக எழுதியவர்கள் தான் சித்தர்கள். சித்தர்கள் என்றாலே சித்தத்தை உணர்ந்தவர்கள் தான் சித்தர்கள். அந்த விதத்துல இந்த பாடல் மூலமாக திருமூலர் நமக்கு என்ன சொல்ல வர்றார்னா, உடல் ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்க வேண்டும். ஏன்னா உடல் தான் உயிரை தாங்கக்கூடிய ஒரு வாகனமாக இருக்கு. உடல் ஆரோக்கியமா இருக்கணும், உயிர் நீடித்து நிலைத்து இருப்பதற்காக. உயிர் ஆரோக்கியமாக வளமாக இருக்கணும். அப்பதான் உடலை சிறப்பாக இயக்குவதற்கு. அப்ப இந்த உடலும் உயிரும் சிறப்பாக செயல்படணும்னா அதற்குண்டான ஆரோக்கியமான உணவு முறை பழக்கம் வேண்டும் என்று சித்தர்கள் கலையில கொடுத்திருக்காங்க. உணவே மருந்து என்ற விகிதத்தில். அத்தகைய நிலையில மூன்று விதமான உணவு முறைகளை சித்தர்கள் சொல்றாங்க. சாத்வீக உணவு, தாமச உணவு, ரஜ உணவு என்று மூன்று விதமான உணவுகளை சித்தர் பெருமக்கள் பாடல்கள் வழியாக நமக்கு கொடுத்திருக்காங்க. சாத்வீக உணவு கீரைகள், காய்கறிகள், பழங்கள், வேர்கள் ஆகியவற்றின் மூலமாக கிடைக்கக்கூடிய அனைத்து ஊட்டச்சத்து பொருள்களும் சாத்வீக உணவு. ஏன்னா உணவு தான் உடலாக மாறுகின்றது. உண்ணும் உணவு உடல் மட்டும் பாயும், எண்ணும் எண்ணம் உலகெங்கும் பாயும் என்று பல மகான்கள் குறிப்பிட்டிருக்காங்க. உண்ணக்கூடிய உணவு தான். ஒரு அரை அடி இருக்கக்கூடிய குழந்தைக்கு உணவை கொடுத்து கொடுத்து தான் ஆறு அடி மனிதர்களாகி இன்றைய நிலையில நம்ம வந்து நிற்கிறோம். அப்ப இந்த உடலை வளர்ப்பதற்காக இன்புட்டு உள்ளுக்குள்ள நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா உணவு தான். அப்ப அந்த உணவை ஆரோக்கியமான சாத்வீக ஊட்டச்சத்துள்ள உணவை கொடுக்கும்போது உடல் ஆரோக்கியமா இருக்கும். உடல் ஆரோக்கியமா இருக்கக்கூடிய அந்த பயணத்துல உயிர் வளமாக இருக்கும் என்பதை பற்றி சித்தர்கள் உணர்ந்தாங்க. ஒரு வண்டி, உங்க வீட்டில் இருக்கிற ஒரு டூ வீலர் எடுத்துக்கோங்க. அதை பயன்படுத்தினாதான், அது இயக்கத்துல இருந்தாதான் சிறப்பா இருக்கும். இயக்கத்தில் இல்லைன்னா துரு அடிச்சிடும்னு சொல்லுவாங்க. அது போன்றுதான் நம்முடைய உடலும் இயக்கத்தில் இருக்க வேண்டும். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அசையாமல் கெட்டது உடல், அசைந்து கெட்டது மனம்.
உடல் ஆரோக்கியமா இருக்கணும் சொல்லுவாங்க. ஓடி ஆடி வேலை செய்தா அலுப்பு இருக்காதுன்னு சொல்லுவாங்க, நோய் வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு உள்ள லைஃப் ஸ்டைல், வாழ்க்கை முறை, ஒரே சீட்ல உட்காந்துட்டு வேலை செய்யக்கூடிய வேலைகளை தான் அநேக மக்கள் பண்றாங்க. அப்போ உடல்ல உழைப்பு குறைவா இருக்கு, உடல் உழைப்பு குறைவா இருக்கு, அறிவு உழைப்பு இருக்கு, உடல் உழைப்பு குறைவா இருக்கு. அதன் காரணமாக பலதரப்பட்ட நோய்களுக்கு மனிதர்கள் ஆளாகிறாங்க. அதுக்கு நேர் ஆப்போசிட், அசையாம இருக்க வேண்டிய மனம், அமைதியாக இருக்க வேண்டிய மனம் கண்டதையெல்லாம் திங்க் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஒரு குழந்தையை கேட்டீங்கன்னா கூட சொல்லுவாங்க, நான் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேன், பதட்டமா இருக்கேன், என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்றது இன்னைக்கு பார்க்க முடியுது. அசையாமல் இருக்க வேண்டிய மனம் அலைபாய்ந்து கொண்டிருக்கின்றது. அசைந்து ஓடி ஆடி வேலை செய்ய வேண்டிய உடல் ஒரே இடத்துல இருந்து கெட்டு போயிட்டு இருக்கு. அப்போ உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் ஆரோக்கியமான ஊட்டச்சத்துள்ள உணவை எடுத்துக்கணும், உடற்பயிற்சி வேணும், தியான பயிற்சி வேணும், ஆசன பயிற்சிகள் வேண்டும். இவை எல்லாமே எடுத்துக்கிட்டோம்னா ஆரோக்கியமாக நூறு ஆண்டுகள் உயிர் வாழ முடியும். இந்த வீடியோ பார்க்குறவங்கள நல்லா கேட்டுக்குங்க. என்னுடைய பெயர் இந்திய சரித்திரத்தில் இடம் பிடிக்கும் அதிகப்படியான ஆண்டு காலம் உயிர் வாழ்ந்த மனிதர் என்ற சரித்திர சாதனையை நான் படைப்பேன். முடியிலிருந்து பாதம் வரை ஒரு ஊசி முனை அளவு கூட வலி நோய் எதுவுமே கிடையாது. ஆரோக்கியமாக இருக்கின்றேன். நீங்களும் ஆரோக்கியமாக இருக்க விரும்பினால் இந்த வீடியோவில் தெரிகிற என்னுடைய கைபேசிக்கு தொடர்பு கொண்டு அழையுங்க. நீங்களும் ஆரோக்கியமான ஊட்டச்சத்துள்ள உணவை எப்படி உட்கொள்வது, ஆரோக்கியமாக இருப்பதற்கான பயிற்சிகளை எப்படி செய்வது, உடற்பயிற்சி, ஆசன பயிற்சி, தியான பயிற்சிகளை எப்படி செய்வது என்பதை பற்றி பல நுணுக்கங்களை உங்களுக்கு அடியேன் அளிப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அனைவரும்.